வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, சங்கிலியால் கட்டி வைக்கப்பட்ட பெண். ஒரு பெண்ணை இரும்பு சங்கிலியால் கட்டி வச்சுருக்காங்க. யார் கட்டி வச்சா, இதற்கு காரணம் யார், இது எங்கே நடந்த சம்பவம், அந்த பெண் இப்போ எப்படி இருக்காங்கங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் சொல்லியிருக்கேன். வாங்க பின்னணியில் போய் பார்க்கலாம். மகாராஷ்டிரா மாநிலம் சிந்துதுர்க் அப்படிங்கிற ஒரு மாவட்டம் சோனூர்லி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நடந்த சம்பவம் தான் இது. போன வாரம் சனிக்கிழமை 5 மணி அளவில் நடந்திருக்கு. சோனூர்லி கிராமத்தில் உள்ள அந்த காட்டுப்பகுதியில் மனிதர்களோட நடமாட்டம் ரொம்பவே கம்மியாக இருந்திருக்கு. அந்த இடத்துக்கு ஒருத்தவர் ஆடு மேய்க்கிறதுக்கு போயிருந்திருக்காரு. அப்போ 5 மணி அளவில் இவருக்கு ஒரு பெண்ணோட குரல் கேட்டிருக்கு. இவர் ஃபஸ்ட்டு அதை கேட்டுட்டு நம்மளோட இமேஜினேஷனாக இருக்கும் அப்படின்னு அவர் விட்டுட்டார். அடுத்து திரும்பி அந்த குரல் ரொம்பவே பலமாக கேட்டுகிட்டே இருந்திருக்கு. அவர் அந்த குரலை ஃபாலோ பண்ணியே போயிருக்காரு. அப்போது நடு காட்டில் ஒரு அடர்ந்த மரத்துக்கு கீழே ஒரு பெண் வந்து உட்காந்துருந்துருக்காங்க. அந்த பெண் அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. அவர் உடனே அதை பார்த்துட்டு போலீஸ்க்கு தகவல் கொடுத்துட்டாரு. நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குற இந்த பெண் தான். போலீஸ் விரைந்து வந்துட்டாங்க. அந்த பெண்ணுக்கு நிறைய காயங்கள் இருந்திருக்கு. அந்த காயங்களுக்கு எல்லாத்துக்குமே போலீஸ் ஃபஸ்ட் எய்டு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த பெண் உட்காந்துருந்த இடத்துல போலீஸ் 2 விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆதார் கார்டு, இன்னொன்று பாஸ்போர்ட். ஆதார் கார்டில் தான் Twist இருக்குது. இந்த பெண்ணை பார்க்கும் போதே தெரியுது வேறு நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு. அந்த பாஸ்போர்ட் வச்சு போலீஸ் வந்து கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, இந்த பெண்ணோட பேர் லலிதா காயி குமாரி, இந்த பெண் அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் என்பதும். அது மட்டும் இல்லாமல் இந்த பெண் 10 வருஷ காலமாக தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. இவங்களோட கணவரை கல்யாணம் பண்ணதுனால இவங்க தமிழ்நாட்டில் வசிக்கிறாங்க என்பதும் தெரிய வந்திருக்கு. இந்த பெண் 40 நாளாக எந்த சாப்பாடும் இல்லாமல் இருந்திருக்காங்க. இந்த காட்டுப்பகுதியில் நிறைய மழை பெஞ்சிட்டே இருந்திருக்கு. இந்த கடின மழையில் இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க மனநலம் பாதிக்கப்பட்டவங்களாக இருந்திருக்காங்க. இவங்க எழுதி காமிச்சிருக்காங்க. இவங்களால் பேச ஒழுங்காக முடியலை, எழுதி காமிச்சிருக்காங்க போலீஸ்கிட்ட. அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் தான் இது. 40 நாளாக நான் ஒழுங்காக சாப்பிடலை, பட்னியாக இருந்திருக்கேன். என்னோட கணவர் தான் என்னைய இந்த இடத்துல கட்டி போட்டுட்டு போனார். இந்த மரத்துக்கு கீழே ஒரு சங்கிலியில், இரும்பு சங்கிலியில் என்னோட கணவர் தான் கட்டி போட்டு போனாருங்கிறத இந்த பெண் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. போலீஸ் அந்த தமிழ்நாடு முகவரி வச்சு இப்போ தேடிட்டு இருக்காங்க கணவரை. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்ணுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுக்காக ஃபஸ்ட் எய்ட் எல்லாமே கொடுத்து இன்னும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது, மனதளவிலும் பாதிக்கப்பட்டிருக்காங்க என்பதற்காக கோவா மருத்துவக் கல்லூரி அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான எல்லாமே போலீஸும் ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள மருத்துவர்களும் அவரை கவனிச்சிட்டு வர்றாங்க. நன்றி.